இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பணிகளை புறக்கணித்து ஜிப்மர் மருத்துவர்கள் போராட்டம். கொல்கத்தா பெண் மருத்துவர் உயிரிழப்புக்கு கண்டனம். தொடர் வாகன திருட்டு, தமிழகத்தை சேர்ந்தவர் கைது, பைக்குகள் பறிமுதல். அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கான மருத்துவ படிப்பு செலவை அரசே ஏற்கும். சட்டப்பேரவையில் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. நாட்டின் 77வது சுதந்திர தின விழாவையொட்டி நாளை மறுநாள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடி ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்க உள்ளார். அதற்காக இன்று சுதந்திர தின அணிவகுப்பு இறுதிக்கட்ட ஒத்திகை நிகழ்ச்சி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. நாடு முழுவதும் 77வது சுதந்திர தின விழா நாளை மறுதினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள உள்ளார். இதனையொட்டி சுதந்திர தின விழாவிற்கான இறுதிக்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் காவல்துறை அதிகாரிகள் தலைமையில் நடைபெற்ற ஒத்திகை நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், காவல்துறையினர், தேசிய மாணவர் படை உள்ளிட்ட பல்வேறு படைப்பிரிவினரின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. ஒத்திகை நிகழ்ச்சி சுற்றுலாவினர் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் சுதந்திர தின விழாவையொட்டி நிகழ்ச்சி நடைபெறும் கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர் விடுமுறை என்பதால் அதிகளவு சுற்றுலாவினர்கள் புதுச்சேரி கடற்கரைக்கு வருகை தருவார்கள் என்பதால் நாளை முதல் கடற்கரை சாலையொட்டியுள்ள ஒயிட் டவுன் பகுதியின் இணைப்பு சாலைகளில் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் MBBS பயிலும் மாணவர்களின் முழு கல்வி செலவை அரசு ஏற்கும் சட்டப்பேரவையில் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்துள்ளார். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த மாதம் 31ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் 10ஆம் நாள் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்வி பதிலும் அமைச்சர் முதலமைச்சர்களின் பதிலும் இடம்பெற்றன. அப்போது பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு MBBS படிப்பில் 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வரும் நிலையில் அவர்களுக்கான முழு கல்வி செலவையும் அரசே ஏற்கும். கல்வித்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தும் இந்த ஆண்டே நிரப்பப்படும் என தெரிவித்தார்.
காரைக்காலில் 2020 ரேஸில் ஈடுபட்ட இளைஞரை தட்டி கேட்டவரை கொலை செய்த சம்பவம். இளைஞருக்கு 7 வருட கடுங்காவல் தண்டனை, ரூபாய் 10,000 அபராதம் விதித்து மாவட்ட நீதிபதி முருகானந்தம் அதிரடி தீர்ப்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த செல்லூர் பகுதியை சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் அதே பகுதியில் உள்ள சாராய கடையில் கேஷியராக பணிபுரிந்து வந்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி ரவிச்சந்திரன் செல்லூர் பகுதியில் உள்ள பெட்டி கடைக்கு சென்றுள்ளார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த மகேந்திரன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் அதிவேகத்தில் ரேஸில் ஈடுபட்டு விபத்து ஏற்படுத்தும் வகையில் ஈடுபட்டுள்ளார். இதனை பார்த்த ரவிச்சந்திரன் அதிவேகமாக வந்த மகேந்திரனை சாலையில் வைத்து கண்டித்து காவல் நிலையத்தில் புகார் தெரிவிப்பதாக எச்சரித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த மகேந்திரன் ரவிச்சந்திரனை கொடூரமாக தாக்கி காலால் எட்டி உதைத்து தள்ளியுள்ளார். இதில் ரவிச்சந்திரன் பலத்த காயம் அடைந்து கீழே விழுந்த நிலையில் இருந்தவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து ரவிச்சந்திரனின் மனைவி விஜயா திருநள்ளாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து மகேந்திரனை கைது செய்தனர். இவ்வழக்கு கடந்த 4 வருடங்களாக காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணை செய்த நிலையில் இன்று மாலை தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்ட மகேந்திரனுக்கு 7 வருடங்கள் கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதம் விதித்து மாவட்ட நீதிபதி முருகானந்தம் உத்தரவு பிறப்பித்தார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட மகேந்திரன் புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். புதுச்சேரியில் தொடர் பைக் திருட்டில் ஈடுபட்ட நபரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நகரின் லாஸ்பேட்டை, உருளையன்பேட்டை, பெரியகடை ஆகிய பகுதிகளில் அடிக்கடி பழைய இருசக்கர வாகனங்கள் மட்டுமே திருடு போனது. இந்த திருட்டு சம்பவம் தொடர்ந்து 6 மாதங்களாய் நகரில் நீடித்தது. இதனால் போலீசார் சம்பவ இடங்களில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் நீல சட்டையில் ஒருவர் அடிக்கடி திருடு போன இடங்களில் இருப்பதை பார்க்க முடிந்தது. அவரது புகைப்படத்தை ஆய்வு செய்த போது புதுச்சேரியை சேர்ந்தவர் அல்ல என உறுதியானது. இதனைத் தொடர்ந்து அண்டை மாவட்டங்களுக்கு புகைப்படத்தினை காவல்துறையினர் அனுப்பினர். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட திருக்கழுங்குன்றத்தை சேர்ந்த பைக் திருடன் சாதிக் பாஷா என்பது தெரிய வந்தது. 63 வயதாகும் இவர் சிறுவயதில் சிறு சிறு வழக்குகளில் சிக்கி கைதாகி சிறை சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் திருடுவதில் தனது கவனத்தை திருப்பினார். அதிலும் விலை உயர்ந்த புதிய வாகனங்களை திருடினால் உடனே சிக்கிவிடுவோம் என்பதால் பழைய வாகனங்களை திருட துவங்கினார். இதில் பல வழக்குகளில் அவர் மேல் சிக்கவில்லை. காரணம், சிலர் குறைந்த விலைதானே என்று புகார் கொடுக்காமல் விட்டுள்ளனர். மேலும் ஒரு கொத்து சாவியை மட்டும் வைத்துக் கொண்டு பல வாகனங்களை அவர் திருடி 2000 முதல் 3000 ரூபாய் என விற்பனை செய்துள்ளார். பழைய வாகனங்களுக்கு எந்த சாவி போட்டாலும் எளிதில் திறந்துவிட முடியும். ஆனால் புதிய நவீன வாகனங்களை திருட்டு சாவி கொண்டு திறப்பது மிக கடினம். அதனால் பழைய வாகனங்களை தன்னுடைய சாவிக்கொத்தை கொண்டு திருடுவதை கை தேர்ந்தவராக விளங்கினார். அப்படி அவர் தமிழக பகுதியில் திருடியதில் 465 வழக்குகள் உள்ளன. புதுச்சேரியில் அவர் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கை வைத்ததை தொடர்ந்து அவரை போலீசார் நோட்டமிட்டபடி இருந்தனர். இந்த வகையில் லாஸ்பேட்டையில் அவர் வாகனம் திருடும் போது கையும் களவுமாக பிடித்து வாகனங்கள் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி கிராமப்புறங்களில் மருத்துவ வசதி செய்து கொடுக்கும் மாநிலத்தில் புதுச்சேரி மாநிலம் முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்றும் கிராமத்திற்கு ஒரு சுகாதார மையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி எய்ட்ஸ் விழிப்புணர்வு துவக்க விழாவில் பேச்சு. பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாணவர்களாகிய தாங்கள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல ஒழுக்கமுள்ள மாணவர்களாக உருவாக வேண்டும் என கூறிய அவர், கிராமப்புறங்களில் மருத்துவ வசதி வேண்டி கொடுக்கக்கூடிய மாநிலத்தில் புதுச்சேரி மாநிலம் முதன்மையானதாக திகழ்ந்து வருகிறது என்றும், வீடு வீடாக சென்று முதியவர்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் வகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், கிராமத்திற்கு ஒரு சுகாதார மையம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் நடிகை அறந்தாங்கி நிஷா, ராமர் உள்ளிட்ட கலைஞர்கள் எய்ட்ஸ் விழிப்புணர்வு தொடர்பாக நகைச்சுவை நிகழ்ச்சிகள் நடத்தினர். இதனை மாணவ மாணவியர் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவர் கொலையில் வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும், மருத்துவர் கொலையில் பாதுகாப்பை உறுதி செய்யாத அதிகாரிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு முடிவு கட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட இளநிலை மருத்துவர்கள் காலை 6 மணி முதல் 4 மணி வரை பணியை புறக்கணித்து மருத்துவமனை வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவ பணிகள் பாதிக்காத வகையில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தின் பிரம்மோற்சவ விழாவையொட்டி நந்தி வாகனத்தில் எழுந்தருளிய விநாயகரை பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 64வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் மணக்குள விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதனையொட்டி இன்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட விநாயகருக்கு தீபாராதனைகள் காட்டப்பட்டு உட்புறப்பாடு நடந்தது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் வெள்ளி அதிகார நந்தி வாகனத்தில் வைக்கப்பட்டு பஞ்ச தீபாராதனை காட்டப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
உலக சாதனை படைக்க ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னைக்கு கடல் சாகச பயணம். மரக்காணம் கடற்கரை பகுதியில் மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு வரவேற்பு. உலக சாதனை படைக்கும் வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் பேப் ரைடர்ஸ் விளையாட்டு மேம்பாட்டு குழுவும் இணைந்து 15 மாற்றுத்திறனாளிகள் குழுவினர் கொண்ட வீரர்களுடன் ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை மெரினா கடற்கரை வரை 604 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரை நீச்சல் சாகச பயணத்தை கடந்த 5ஆம் தேதி தொடங்கியுள்ளனர். இந்த குழுவினர் ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையில் 45 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரையில் சாகச பயணத்தை மேற்கொள்கின்றனர். இவர்கள் இதுபோல் சாகச பயணத்தை தொடர்ந்து வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் சுதந்திர தின நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த சாகச குழு வீரர்கள் நேற்று மாலை 6 மணிக்கு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் உள்ள எக்கியர்குப்பம் கடற்கரை பகுதிக்கு வந்தனர். அவர்களுக்கு தமிழ்நாடு மீனவர் பேரவைத் தலைவர் அன்பழகன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது மரக்காணம் பகுதியில் உள்ள மீனவர் கிராமங்களை சேர்ந்த பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர். BPL T20 cricket போட்டியில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி காரைக்கால் நைட்டர்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பில் சி கேம் கிரிக்கெட் மைதானத்தில் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டி நடந்து வருகிறது. இதில் 6 அணிகள் பங்கு பெற்றன. நேற்று மதியம் தொடங்கிய போட்டியில் ஊசுடு அக்காட் வாரியர்ஸ் அணியும் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியும் மோதின. டாஸ் வென்று வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி பேட்டிங் செய்ய தீர்மானித்தது. 20 ஓவர் முடிவில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 200 ரன் எடுத்தது. வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியின் அமன் கான் 44 பந்துகளில் 83 ரன்களும், மோஹித் காலே 31 பந்துகளில் 52 ரன்களும் அதிரடியாக குவித்தனர். தொடர்ந்து ஆடிய ஊசுடு அக்காட் வாரியர்ஸ் அணி 18.4 ஓவர்களில் 10 விக்கெட்டுகள் இழந்து 141 ரன் மட்டுமே எடுத்து 59 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியின் அமன் கான் ஆட்ட நாயகன் விருது வென்றார். தொடர்ந்து நேற்று மாலை தொடங்கிய போட்டியில் யானம் ராயல்ஸ் அணியும் காரைக்கால் நைட்டர்ஸ் அணி மோதின. முதலில் பேட்டிங் செய்த யானம் ராயல்ஸ் அணி 20 ஓவர்களுக்கு 8 விக்கெட் இழப்பிற்கு 149 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து பேட்டிங் செய்த காரைக்கால் நைட்டர்ஸ் அணி 19.2 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 150 ரன்கள் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் பள்ளிக்கு செல்லாத 1 வயது முதல் 19 வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப்குமார் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் பள்ளிக்கு செல்லாத 1 வயது முதல் 19 வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன.
இந்த நிகழ்ச்சிக்கு காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரிகள் பிரதீப் குமார் மற்றும் வினோதினி ஆகியோர் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளிடையே குடற்புழு நீக்கும் மாத்திரையின் முக்கியத்துவம் மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை பற்றி சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் மற்றும் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா ஆகியோர் குடற்புழுக்களால் ஏற்படும் இரத்த சோகை பற்றியும் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் அவசியம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுகாதார உதவி ஆய்வாளர் மதியழகன், கிராமப்புற செவிலியர்கள் விருத்தாம்பாள், திருப்பம்மா, ஜெயசெல்வி, லலிதா, சித்ரா மற்றும் செல்வராணி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா பெருமக்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் புலம்பெயர்ந்த ஆதி திராவிடர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் மறுக்கப்பட்டு வரும் நிலையில் இது சம்பந்தமான காங்கிரஸ் கட்சியின் ஆதி திராவிடர் பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுச்சேரியில் புலம்பெயர்ந்த ஆதி திராவிடர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் மறுக்கப்பட்டு வரும் நிலையில் இது சம்பந்தமான காங்கிரஸ் கட்சியின் ஆதி திராவிடர் பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிரிவு மாநில தலைவர் ஜெயபால், மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யசீலன் ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, செயல் தலைவர் நீல கங்காதரன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பஞ்சகாந்தி மோகன்தாஸ், இளையராஜா, செந்தில், அனுஷியா மற்றும் ஆதி திராவிடர் பிரிவு துணைத் தலைவர்கள், மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதுச்சேரியில் புலம்பெயர்ந்த ஆதி திராவிடர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் மறுக்கப்பட்டு வருகிறது. பூர்வீகம் மற்றும் புலம்பெயர்ந்தவர்கள் என்ற வகையில் இங்கே நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுவதால் புலம்பெயர்ந்த ஆதி திராவிடர் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தாலும் அவர்கள் நலம் கருதி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்து அவர்களுக்கு தேவையான அவர்களது உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் திருத்தேரோட்டத்தினையொட்டி 5ஆம் நாள் திருவிழாவில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் முன்னாள் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் திருத்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் ஆடி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 5ஆம் நாளான திங்கட்கிழமை இன்று காலை அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் உள்ள மூலவர் மற்றும் உற்சவமூர்த்திகளுக்கு சந்தனம், பால், தயிர், தேன், இளநீர், பழ வகைகள், பன்னீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் இரவு 8 மணி அளவில் சன்னதியில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த உற்சவ மூர்த்திகளை மேளதாளங்கள் வான வேடிக்கைகள் முழங்க சன்னதி புறப்பாடாக துவங்கி மாடவீதி வழியாக ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து செங்கல் நிறமன் வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவருக்கு விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் உபயதாரர்கள் புதுவை சான்றோர் பர்வதகுல தர்ம பரிபாலன சபை மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி கிராமணியார் பேரவை சார்பில் தலைவர் சுவாமிநாதன் மற்றும் பொறுப்பாளர்கள் சங்கர், ஜெயராமன், பாபு, குருமூர்த்தி, காமராஜர் மேலும் உறுப்பினர்கள் சார்பில் இணைந்து 5ஆம் நாள் உற்சவ விழாவினை வெகு விமர்சையாக செய்தனர். மேலும் கோவில் திருப்பணி குழுவினர், கிராம பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் வீராம்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வருகின்ற 23ஆம் தேதி வரை நடைபெறும் ஆடி பெருவிழாவில் 9ஆம் நாள் திருவிழாவில் காலை திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சியம்மன் கோவில் தேரோட்டம் நாளை நடைபெறுகிறது. முதல்வர் மற்றும் அமைச்சர் வடம் பிடித்து துவக்கி வைக்கின்றனர். 5000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு கிடா விருந்து அளிக்க ஏற்பாடு செய்த ஆலய நிர்வாகம். வில்லியனூர் அருகே உள்ள தொண்டமாநத்தம் பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 7ஆம் தேதி இரவு பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணி அளவில் பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேகமும் தீபாராதனையும் நடந்தது. இதில் செவ்வாய்க்கிழமை இரவு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. முக்கிய விழாவான தேர் திருவிழா நாளை புதன்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பு ஆடுகள் பலியிடப்படும். சாலையில் உள்ள ஆட்டு ரத்தத்தின் மீது தேர் செல்லுவது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். கோவில் நிர்வாகம் சார்பில் நள்ளிரவு 1 மணி அளவில் கோவில் வாசலில் முதன் முதலாக 5 ஆடுகள் பலியிடப்படும். அதனைத் தொடர்ந்து கிராமம் முழுவதும் நூற்றுக்கணக்கான ஆடுகள் பலியிட்டு ரத்தம் சாலையில் விடப்படும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலில் அம்மனுக்கு படையலிட்ட ரத்த சோறு சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேரோட்டத்தை முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு வடம் பிடித்து துவக்கி வைக்கின்றனர். மேலும் விழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு ஆலயம் சார்பில் ஆலயத்தில் எதிரே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கிடா விருந்து சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. நாளை மறுநாள் காலை மீண்டும் தேர் புறப்பாடும். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 2 மணிக்கு ராமநாதபுரம் கிராமத்தில் தேர் வீதி உலாவும் நடைபெறும். இரவு 10 மணி அளவில் மீனாட்சி அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டி விழாவும் நள்ளிரவு 12:30 மணிக்கு மேல் காப்பு கலைதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வரும் 21ஆம் தேதி இரவு 7 மணிக்கு மேல் அம்மனுக்கு உதிரவாய் துடைத்தல் நிகழ்ச்சி நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராமத்தினர் செய்து வருகின்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பணிகளை புறக்கணித்து ஜிப்மர் மருத்துவர்கள் போராட்டம். கொல்கத்தா பெண் மருத்துவர் உயிரிழப்புக்கு கண்டனம். தொடர் வாகன திருட்டு, தமிழகத்தை சேர்ந்தவர் கைது, பைக்குகள் பறிமுதல்.
அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கான மருத்துவ படிப்பு செலவை அரசே ஏற்கும். சட்டப்பேரவையில் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.